இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா, நாய்கள் ஊளையிட்டால் கெட்டது நடக்குமா, பேய் பிசாசு காரணமா அல்லது வேறு என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கப்படக்கூடிய அந்த நாய்களோ அல்லது தெரு நாய்களோ ஊளையிடுவது இயல்பு தான். அப்படி வந்து அவை ஊளையிட்டால் அந்த வீட்டில் அல்லது அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் இறக்க போகிறத வந்து நாய்கள் முன்கூட்டியே நமக்கு வந்து தெரிவிக்கிறதாக வந்து பெரியவர்கள் சொல்கிறது வழக்கமாக தான் இருக்கிறது. ஆனால் அந்த கருத்து எத்தனை சதவிகிதம் உண்மை சாத்தியம் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் இந்த நாய்கள் ஊளையிடுவதற்கு இதை தவிர வேறு என்ன காரணங்கள் இருக்கிறதுன்னு தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஊளையிடுதல் என்பது நாய்களின் இயல்பான ஒரு நடத்தைகள்ல ஒரு ஒரு பகுதியாக தான் இருக்கிறதா. வீட்டில் வளர்க்கப்படக்கூடிய நாய்களும் மற்றது தெரு நாய்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டில் உள்ள ஓநாய்களை போலவே அதிகமாக ஊளையிடுறது இல்லை. அதாவது கஸ்கி அல்லது அலாஸ்கன் மலாமோட் போன்ற சில இனங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இனங்களை விட அதிகமாக ஊளையிடும். அந்த இனங்கள் தொடர்புடைய மரபியல் மற்றது நடத்தைகளின் கலவையின் காரணமாக அவைகள் அதிகமாக ஊளையிடலாம் என கருதப்படுகிறதா. வேட்டை நாய்கள் அவற்றின் ஊளையிடுதல் மற்றது குரைத்தல் ஆகியவற்றுக்கு பெயர் பெற்றவைகளாக இருக்கிறது. இது ஒரு அற்புதமான வேட்டையின் போது கூட்டமாக வேலை செய்யும் இன வரலாற்றின் காரணமாக இருக்கலாம். ஆனால் அனைத்து இனங்களிலும் வந்து நாய்களுமே ஊளையிடுகிறதா. இந்த நாய்கள் ஊளையிடும் போது அப்போதைய சூழலை பொறுத்து வெவ்வேறு விஷயங்களை வந்து குறிக்கலாம். அவை என்னென்ன என்று பார்க்கலாம் வாங்க. உங்கள் நாய் எப்போதாவது வந்து சைரன், ரயில் அல்லது மணியின் ஓசையை கேட்பது, தலையை பின்னால வந்து சாய்த்து ஊளையிட்டு இருக்கிறதா நீங்க பார்த்தீங்கன்னா உயர்ந்த ஒலிக்கு இந்த ஊளையிடும் எதிர்வினையை வந்து பொதுவாக எல்லா இடங்கள்லையும் உள்ள நாய்களும் கடைபிடிப்பது இயல்புதான். நாய்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி வந்து செயல்படுகிறது என்பது குறித்து வெவ்வேறு கோட்பாடுகள் இருக்கிறது. நெருங்கி வரும் அச்சுறுத்தல் என்னவாக இருக்கக்கூடும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகவும் தூரத்தில் இருந்து ஊளையிடும் மற்ற நாய்களை போலவே இந்த ஒலி இருக்கலாம், அல்லது அந்த ஓசையின் சத்தமானது அவற்றின் காதுகளை வந்து காயப்படுத்தி இருக்கலாம். ஓநாய்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கூட்ட உறுப்பினர்களுக்கு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தும் வகையில தான் ஊளையிடுகிறதா. நாய்களும் இந்த வகையான தொடர்பு முறையை வந்து இதே போல வந்து பயன்படுத்துகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா தேவையற்ற அல்லது ஆபத்தான திருடர்களிடமிருந்து தங்கள் பகுதியை அல்லது தங்களை வந்து வளர்க்கக்கூடிய அந்த வீட்டை காக்கும் போது தான் அது ஊளையிடுதல், பெரும்பாலும் வந்து குரைத்தல் மற்றது பிற குரல்களுடன் இணைக்கப்படுகிறதா. அவற்றின் இந்த ஊளையிடுதலின் காரணமாக அந்த இடத்தை விட்டு திருடர்கள் ஓடிவிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நாய் வந்து எதையாவது பார்த்து உற்சாகமாக இருந்தால் அது உடனடியாக ஊளையிடத் தொடங்கலாம். குறிப்பாக அந்த நாய்க்கு மிகவும் பிடித்த நபரை நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தால் கூட இப்படி ஊளையிட்டு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தும்.
உங்கள் நாயின் ஊளையிடுதலுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழியில வந்து கவனம் செலுத்தி வழக்கமாக பதிலளித்திருந்தால் அது வந்து தனக்கு தேவைப்படும் போதெல்லாம் உங்கள் கவனத்தை ஈர்க்க ஊளையிடுவதை சிறந்த வழி என கற்றுக்கொண்டிருக்கலாம். இந்த ஊளையிடுதல் பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி ரீதியான துயரத்தையும் குறிக்கலாம். ஒரு நாய் தங்கள் குழுவுடன் மீண்டும் இணைய விரும்பும் போதும் அது ஊளையிடுகிறது. மேலும் தன்னுடைய குழுவை வந்து கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில இவ்வாறு ஊளையிட்டு கூப்பிடுகிறது. சில நாய்கள் வந்து பயத்தினாலேயோ அல்லது பதட்டத்தினாலேயோ கூட இப்படி வந்து அலறுகிறது. நாய் ஊளையிடுறதுக்கு வந்து பின்னால் உள்ள இந்த முக்கியமான குறிப்புகளை நினைவில் வச்சுக்கொள்ளுங்கள். இனி வந்து உங்கள் நாயோ அல்லது தெரு நாயோ வந்து ஊளையிட்டால் இந்த குறிப்புகளை வச்சுக்கொண்டு நீங்கள் அதற்கான காரணத்தை எளிதாக அறிந்து கொள்ளலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.